ஒட்டகப்புலத்தினுடைய குறிப்பிட்ட அளவான பகுதிகள்
கடந்த ஆகஸ்ட் மாதம்
வேறு எங்குமே காண முடியாத அளவுக்கு யாழ்ப்பாணத்திலும்
நாங்கள் அதை விரும்ப இல்லை. எங்களை நேரோட திறவுங்க
ஒட்டகப்புலத்திலே முப்பத்தெட்டு தசம் ரெண்டு ஏக்கர் நில பகுதியில் இந்த அஞ்சூற்றி பதினோராவது பிரிகேட் இருக்கு.
அதில் அதிலும் குறிப்பாக இந்த உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே பிடித்து வைக்கப்படக்கூடிய மக்கள் காணிகளிலும் தான்
போர்டு போர்டு மண்டு வந்து இருநூற்றி நாற்பது ஏக்கர் விட்டாங்க.
அன்றைக்கு வர்ற வேளையில வந்து இது திறந்து விடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து மக்கள் போக முடியாது.
ஆனாலும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படவில்லை, பாதைகள் மட்டுமே திறக்கப்பட்டிருக்கு. இது ஒரு தேர்தல் கண் துடைப்பாகவே.
இந்த மக்கள் தங்களுடைய காணிக்குள்ள போய் அவர்கள் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்காண்டா? அதான்
என்ன ரோம் தோலாடி.
ஒரு காலத்திலே மக்கள் நுழைய முடியாத அளவுக்கு இருந்திருக்கக்கூடிய பகுதிகள் அண்மையிலே பாதை மாத்திரம் விடுவிக்கப்பட்டிருந்தது. பாதை விடுவிப்புக்கு பிறகு இந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட அது நிறைவேறவில்லை. ஆனால் மறுபக்கமாக பேருந்து சேவைகள் எல்லாம் அண்மையிலே ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பா பல பேர் கேட்பீங்க, மக்கள் விடாத இடங்கள்ல பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டு என்ன செய்ய முடியும் என்று. அதே கேள்வி எங்களிடமும் இருக்கிறது, உங்களிடமும் இருக்கிறது. இந்த இடத்துல மக்கள் குடியமர அனுமதிக்கப்பட்டால் மாத்திரம்தான் அந்த பேருந்து சேவைகள் பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக வெளியிலும் ஒவ்வொரு இடங்களிலும் வாழக்கூடிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் அல்லது அடிப்படை ஆசை என்பது கூட இதுவாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட முன்னே ஒரு பேருந்து வருகிறது, தனியார் பேருந்துகள், அரசு பேருந்துகள் இதிலே ப-, பணியிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. அண்மையிலே இந்த பயண சேவைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அது முழுமையாக அடையப்பட வேண்டுமாக இருந்தால் மக்கள் இந்த இடங்களிலே மீள்குடியமர அனுமதிக்கப்பட வேண்டும். வேறு எங்குமே காண முடியாத அளவுக்கு யாழ்ப்பாணத்திலும் அதில் கு-, அதிலும் குறிப்பாக இந்த உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே பிடித்து வைக்கப்படக்கூடிய மக்கள் காணிகளிலும் தான் இது போல பாரிய மரங்கள், இப்படியான ஒரு அந்த அமைதியான சூழல் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பக்கத்திலே ஏராளமான வீடுகள் கூரை இல்லாமலும் தளபாடங்கள் இல்லாமலும் அப்படியே கிடக்கிறது. இப்ப நாங்க ஒட்டகப்புலத்துல நிக்கிறோம். என்ன ஒட்டகப்புலத்துல எப்படி இருக்குன்னு சொன்னா, அண்மையில தான் இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த பாதைகள், இதுல குறிப்பா வசாவலான்ல இருந்து அச்சுவேலி போகக்கூடிய அந்த பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அண்மையில இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள்லாம் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஒட்டகப்புலத்தினுடைய குறிப்பிட்ட அளவான பகுதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற சில அறிவிப்புகள் இராணுவம் அதை வந்து மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளித்திருக்கிறது. ஆனால் காணி விடுவிப்பு அது சம்பந்தமான கூட்டம் எல்லாம் இடம்பெற்றிருந்தாலும் கூட இந்த மக்கள் அஹ், தங்களுடைய காணிக்குள்ள போய் அவர்கள் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்காண்டா அதுதான் பெரிய கேள்வியாகவே இருக்குது. ஏனென்றா நான் இந்த பக்கமாக காட்டக்கூடிய இந்த இடமெல்லாம் அப்படியே முள்ளு கம்பி வேலிகள், அவர்கள் எல்லைப்படுத்தப்பட்டிருந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அப்படியே இருக்குது. ஆகவே மக்கள் அஹ், இந்த விடயங்கள் தொடர்பில் அல்லது விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்பில் பலமான ஒரு எதிர்பார்ப்பு அந்த மக்கள் மத்தியில் இருப்பதில் அஹ், தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். அஹ், குறிப்பாக இதில் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணியின் பின்பாக இருக்கக்கூடிய கதைகள், அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவாலயம் ஏற்கனவே வந்து கடந்த ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி காலத்தில் முழுமையாக மக்கள் நிலங்கள் விடுவிக்கப்படும் என்று சொல்லி அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த அளவில் தான் இப்போதைக்கு நிலைமை இருக்கிறது. இதுதான் ஒட்டகப்புலம் புனித அமல உற்பவ அன்னையினுடைய தேவாலயம். இந்த தேவாலயத்தினுடைய மேற்கு புறமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறது.
இராணுவம் இதுவரை காலமும் குடிகொண்டிருக்கக்கூடிய பகுதிகள் இப்போது ஓரளவுக்கு மக்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வசாவிளான் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவில் அமைந்திருக்கும் ஒட்டகப்புலம் புனித அமலோற்பவ மாதா தேவாலயத்திலே பங்கு தந்தை அருள்தாஸ் அடிகள் தலைமையிலே பிரார்த்தனையிலே பங்கு கொண்டு கூடியிருந்த மக்களோடு மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் கலந்துரையாடியிருந்தார். இதைத் தொடர்ந்து விடுவிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட இருபது ஏக்கர் காணிகள் பொதுமக்களுடன் சென்று பார்வையிடப்பட்டது. இந்த பிரதேசத்திலே கன்னிவெடி தொடர்பான பரிசீலனையில் ஈடுபட்டு வரும் நிறுவனத்துடன் மாவட்ட செயலாளர் கலந்துரையாடிய போது கன்னிவெடி அகற்றுகிற நடவடிக்கை நிறைவடைந்ததன் பின்னர் தான் மறுநாள் தடுப்பு வேலிகள் அகற்றப்பட்டதன் பின்னர் பொதுமக்கள் தங்களுடைய காணிகளுக்குள் சென்று அடையாளப்படுத்தி தொடர் செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இதனுடையதாக மாங்கொல்லை பகுதியும் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த காணிகளுக்குள்ளும் இதே போன்ற நிலைமை இருக்குமா இல்லையா என்பது தொடர்பிலே தொடர் பரிசீலனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் மிகுந்த எதிர்பார்ப்போடு வருகின்றக்கூடிய மக்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு வெளிப்பாடாகத்தான் இது அமைந்திருக்கிறது. அவர்கள் தங்களுடைய காணிகளை பார்த்தது மாத்திரம்தான், அதை பயன்படுத்துவதற்கோ அது உள்ளே பிரவேசிப்பதற்கோ அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது என்பதுதான் முக்கியமான விடயம். நிறைந்த எதிர்பார்ப்புகளோடு, தங்களுடைய ஏக்கங்களோடு, பல ஆண்டு கால எதிர்பார்ப்புகளோடு வெவ்வேறுபட்ட பகுதிகளிலே வசித்திருக்கக்கூடிய மக்கள் வந்திருந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த அறிவிப்பு என்பது அவர்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தி நிலைமை ஒன்றைத்தான் தோற்றுவித்திருந்தது. குறிப்பாக எல்லாரையும் பொறுத்தவரை இந்த விஷயம்தான், நம்முடைய காணி நமக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். நீண்ட காலம் அதை விட்டு வெளியேறி வெவ்வேறுபட்ட இடங்களிலே பல்வேறு இடர்பாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அது நிறைவேறாமல் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் என்பது துரதிருஷ்டவசமானது தான்.
இருந்து அது மட்டும் விட்டுறாங்க, கோயில் மட்டும்.
உதா பாதையில் இதால் போகிறது.
பாய் ஒன்று இருக்கு ஐயா, இது ஒரு ஒழுங்கான பாய் ஒன்று இருக்கு மேப்பில் மக்கள் பிரேதம் கொண்டு போகிறோம்.
ஓ, அவங்க இது கிடக்குது.
சவுக்காரம் இருக்கு, அப்போ படியப்பலம் மட்டும் இருக்குது எல்லாத்தையும் சவுக்காரம்.
ஆ ஆ ஆ
இதால் நீங்கள் அதால் சுற்றி போனால் போயிடலாம்.
இது
அந்த அமைச்சர் கரை இருக்குல்ல, அந்த கரையால் போனால் அங்கே போய் காண.
ஓ
இது இப்போ அடைச்சி போட தகரத்தை போட்டு கேட் போட்டுக்கூடாது.
ஆ ஆ இவன் இன்னுமே முறையான பாதை வழிகள் விடாத காரணத்தினால வந்து இப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்குள்ளால தான் போகணும். பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து கன்னிவெடி ஏனைய அச்சம் காணப்படும் என்று சொல்லப்படுவதனுடைய அடிப்படையில் மக்கள் இதால் தான் பயணிக்கணும் தங்களுடைய காணிகளை பார்க்கறதுக்கு.
மற்ற செய்த நன்மை கொஞ்சம் குடியேற்றங்களை மட்டும் மக்களை விட்டது.
ஆ
இப்போ ரத்தரசம் வந்து Ranil உம் வந்து என்ன செய்து விட்டாங்க, போர்டு போர்டு மட்டும் வந்து இருநூற்றி நாற்பது ஏக்கர் விட்டாங்க அண்டனிபுரம் மட்டும்.
ஆ
கனமாக தோற்று போச்சுன்னா அப்புறம் இப்போ அனுரா கொஞ்சம் விட்டுருக்கு எங்களுக்கு பாதை திறந்து பாரி பாதம் திறந்துருக்கு.
ஆ
அது எல்லாத்தையும் மேலே இருந்து இறைவனால கொடுக்கப்பட வேணும். மக்கள் நாங்கள் தீர்மானிக்கக்கூடாது.
ம் ம் ம்
நாங்கள் தீர்மானம் கொடுக்கக்கூடாது, நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது. ஐயா, உங்களுக்கு விஷயம் தெரியாது. நாங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த இடம் மண். இங்கே தான் நாங்கள் படித்தோம். ஒட்டாபுரத்தில் பொன்மையில் தான் ஓயல் மட்டும் படிக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் தமிழ் ஓயல் யாழ்ப்பாணம் முப்பத்தஞ்சு வருஷம் முன்பள்ளி ஆசிரியர் சர்வோதயா.
ஆ ஆ
ஆ அப்படி நாங்கள் எல்லாம் நம்மளை பதினஞ்சு வீடு கழுவி கழுவி இருப்போம். ஒழும்பு ஒழும்பு போ போ அடுத்த வீடு அடுத்த வீடு கலப்பாங்க. நாங்கள் என்ன செய்யறது? ஆயிரத்தி ரோடு, லஞ்சித் ரோடு, திருப்பா ரோடு, அடப்பன் ரோடு ரெண்டு எத்தனை ரோட்டில் இருப்போம். ஏன்னா இருந்து இருந்து கஷ்டப்பட்டு நாங்கள்
எப்போ இங்கே வந்தது?
நாங்கள் இங்கே வந்தது இப்போ இந்த இவனுக்கு தான் வந்து நாங்கள் மத்திரியாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
மொத்தம் முப்பத்தெட்டு ஏக்கர்ல இந்த ராணுவ முகாம் அமைந்திருக்கிறது. அதுல இருக்கக்கூடிய இருபது ஏக்கர் நிலப்பகுதி தான் முதல் கட்டமாக இப்போது விடுவிக்கப்படுவதாக சொன்னாலும் கூட மக்கள் அதிலே போய் பார்ப்பதற்கு அன்றைக்கு வந்து மாவட்ட அதிபர்னால வந்து கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இன்று வரை மக்கள் உள்ளே செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. கண்ணி வெடிகள், தங்களுடைய பொருட்கள் அகற்றப்படவில்லை என்கிற பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டு இன்னுமே இந்த விடுவிக்கப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எப்படி இருந்த ஊர் முந்தி?
அம்மா இப்படி கீழே காடு மாதிரி வந்தது. நாங்கள் பெக்கா போட்டு தானே ஐயா என்ன அடிச்சு.
இல்லை, நீங்கள் இங்கே ஊர்ல இருக்கே எப்படி இருந்த முந்தி இடமே இந்த போக முதல்?
ஆமாம், சின்ன ரோம் தோலாட்டி சின்ன ரோம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும். அங்கே சிஸ்டம் மட்டும் மிஞ்சால பிரதர் மட்டும் நடுவில் நாங்கள் அங்கே வசாவில் அஞ்சாந்தி போஸ்ட் சர்வீஸ் ரோம் மாதிரி இருக்குமன்ற எல்லா மக்களும் டூரிஸ்டாக வந்து போகிற இடம் இது.
ஆ ஆ இருந்த செலவெல்லாம் எங்கே ஓடுது?
முந்நூறு பேருக்கு மேலே செத்து போச்சு. முந்நூறு குடும்பம் வந்து எல்லாம் செத்துட்டாங்க. இப்போ எங்கள் தலைமுறை நாங்கள் இருபத்தஞ்சி பேரை தான் இப்போ எழுபத்தாறு எழுபத்தி நாலு நிற்கிறோம்.
ம்
தலைமுறை அழிஞ்சிட்டுதே. இது நாங்கள் சொன்னால் தான் நாங்களுக்கு தெரியும் என்ன ராணுவம் கூடிய ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறோம் கடைசி
இதுக்குள்ள என்னென்ன கிடக்கு இப்போ?
அதுக்குள்ள.
இங்கே போய் பார்த்தீங்களா?
நான் என்ன நேற்று நேற்று போகணுன்னா கண்ணி வெடி நாங்கள் நான் நேற்று உங்கள் புதுசாக போனேன் ஒட்டாப்பில் வாசனா கண்ணி வெடி ஆகிட்டாம உங்கள் போகாதேங்க.
ஆ ஆ
செக்கை போட்டு அடித்தா தானே உள்ளுக்க போகலாம். எல்லாம் வெளிநாட்டுக்காரர் தான். நானே இது கோயிலை சுத்தானம் இருந்த குடிமனை. இப்போ எல்லாம் விவசாயிகள் ஐயா. கோயிலுக்கு தோட்டம் செய்தார்கள் ஒட்டாப்பில். இப்போ எல்லாம் ஒரு வெளிநாடு.
ம் ம் ம்
இப்போ வெளிநாடு கண்ட உடனே எல்லாரும் செருப்பு நினைக்கணும் எல்லாரும். என்ன அது பாவங்கள் பேப்பர் திண்டு இங்கே உழைச்சி தான் நல்லா விவசாய மக்கள் தான் இங்கே கூட.
முந்தி இங்கே இங்கே எல்லாம் செய்து எல்லாம் நல்ல மாதிரி இருந்தார்கள்.
நாங்களெல்லாம் முந்திரி தோட்டம் செய்த ஆட்கள்.
ஆ ஆ ஆ
நாங்களெல்லாம் எல்லாம் செய்த ஆட்கள் தான் அந்த நேரம். இப்போ எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது.
இது ஒட்டகப்புலத்தில் அஞ்சூற்றி பதினோராவது பிரிக்கெட்டில் முப்பத்தெட்டு ஏக்கர் முப்பத்தெட்டு தசம் ரெண்டு ஏக்கர் நிலப்பகுதி விடுவிக்கப்பட வேண்டியிருந்தது. இது கடந்த ஆகஸ்ட் மாதம் விடுகிறதாக இருந்தது கடந்த வருஷம். ஆனால் நாட்டில் ஏற்பட்ட ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து இந்த கா காணிகள் விடுவது தடைப்பட்டிருந்தது. தற்பொழுது பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த வீதி திறக்கப்பட்டிருந்தாலும் காணிகள் விடப்படவில்லை என்று மக்களுடைய ஏக்கங்கள் இருந்தது. அதை தொடர்ந்து இப்போ நடக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலும் வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி டீச்சந்தி வரையான பாதைகள் விடுவிக்கப்பட்டன. ஆனாலும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படவில்லை, பாதைகள் மட்டுமே திறக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு தேர்தல் கண் துடைப்பாகவே இருக்கும் என கூறப்பட்ட நேரத்தில் இப்பொழுது வலிகாமம் வடக்கிலே கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு தசம் அஞ்சு ஏக்கர் நிலப்பகுதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக காங்கேசன்துறை மேற்கிலே ஒரு பதினஞ்சு தசம் அஞ்சு ஏக்கர் நிலப்பகுதியும், ஒட்டகப்புலத்திலே வசாவிளான் கிழக்கு பகுதியிலே இருபது ஏக்கர் நிலப்பகுதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது.
அதனுடைய காவலரண்கள் அமைக்கப்பட்டு அது அகற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அது அகற்றப்பட்டாலும் கூட இந்த முள்ளு கம்பி வேலிகள் மக்கள் உள்ளுக்கு போக முடியாத அளவுக்கு நிலைமை இருக்கிறது. அவர்கள் வளர்த்திருக்கக்கூடிய இந்த நன்றியுள்ள ஜீவன்கள் இன்னுமே அங்கே இருக்கிறது. அவர்கள் வச பயன்படுத்தியிருக்கக்கூடிய பொருட்கள் ஏனைய விடயங்கள் எல்லாம் அப்படியே கிடப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதே கலட்டையில் விட்டாச்சுன்னா இது கலட்டையில்
அது இராணுவம் வந்து கட்டி கொண்டு கொண்டு போத்தானே போகணும்.
ஆ ஆ ஆ அது அழகாக வச்சு கிடக்கு.
ஓ, அவங்களுக்கு தேவையில்லை. அங்கே திரும்ப குறுக்கு ரோட்டு அங்கே போட பலாலி.
ம் ம் அதை அடைக்கணும் இதை கொண்டே.
நான் சொன்னால் டெல்லி பிள்ளைக்கு போக முதல் வழியை பாருங்க ஆஸ்பத்திரி.
ஆ ஆ நியாயமான தூரம் இல்லை.
சுற்றி போக இயலாது. ஓ, முந்தி நாங்கள் யாழ்ப்பாணம் போய் தான் டெல்லி பிள்ளை கேகேஎஸ் பஸ்ஸில் போகிறோம் நாங்கள். இப்பவும் பரவாயில்லை, பலாலியால் போய் அதை ரங்கலாம். என்றாலும் நாங்கள் அதை விரும்ப இல்லை. எங்களை நேர் ரோட்டில் திரும்ப போவேன்.
இருந்து நாங்கள் எப்படி முந்தி தெரிஞ்சோமோ அதே மாதிரி இருக்க வேணும்.
அதே மாதிரி திரும்பி விடுங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க இந்த மாதிரி இருந்தோமோ அதே மாதிரி விடுங்க.
ம் ம் ம்
நடந்து வர தோலாட்டிக்கும் இப்போ சுற்றி போய் நாங்கள் கொஞ்சம் தெரியுமா ஐநூறுரூவா கேட்பாங்க ஆட்டோக்காரன்.
ஆ ஆ ஆ
இப்போ எங்களுக்கு நாங்களே நடந்து போகிறோம், நாங்களே பாய்ச்சி எடுப்போம், கண்டாக்களே இருக்க விடியர் வாங்குவோம். நாங்கள் எல்லா இடமும் நன்மையை தான் விதைச்ச நாங்கள்.
அது சரியா சரி.
மரணம் என்று ஆண்டவன் எழுதினாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார். ஆனால் கடவுள் எங்களை காப்பாற்றி இன்னும் கொஞ்சம் கிடக்கு கல்வி சமூகத்தை உருவாக்கணும்.
அதான்.
அது ஒரு வனதோமசு கல்வி ஒன்று தொடங்குறேன். ஒரு வீடு எடுத்து ஆண்டு ஒன்றில் என்ன அஞ்சு மட்டும் இலவச கல்வி தான்.
ஆ ஆ நல்ல பணி.
ஓ, நாங்கள் சரி கடவுள் அந்த இலவச கூடிய இலவச நாங்கள் எங்களை மூளை சாக இல்லை. வயசு போனாலும் மூளை மூளை சாக. இன்றைக்கு நான் கேட்குறேன், நான் அமெரிக்கா ஜனாதிபதிக்கு எத்தனை வயசு, ரஷ்யனுக்கு எத்தனை வயசு, மோடிக்கு எத்தனை வயசு, இன்றைக்கு அவங்க நாடு ஆடுறாங்க. என்ன வயசு போச்சா பிள்ளைய வச்சா எத்தனை பேர் இருக்குங்க பொண்டுகள் ஆம்பளையார்.
ம்
அது எங்களோட சமுதாயத்தில் என்ன மற்றவனை தட்டி நின்று இல்லை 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 மற்றவனை மற்றவனை தங்கி வாழ்றான்.
ஏலாத்தன்மை கடைசி வரையும் உழைச்சி சந்தோஷமாக வாழணும்.
எந்த காலம் இருக்க நான் நடக்கிறேன் தான். சும்மா இருந்தால் கால் முறைச்சு நான் முட்டு வேண்டாம்.
ம்
இந்த ஒட்டகப்புலத்திலே முப்பத்தெட்டு தசம் ரெண்டு ஏக்கர் நில பகுதியில் இந்த அஞ்சூற்றி பதினோராவது பிரிகேட் இருக்கின்றது. இது முழுமையாக விடுவிக்கப்படும் என்று கடந்த ஆட்சி காலத்திலேயே Ranil விக்ரமசிங்கே இருக்கும்போது விடுவதற்கான முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவதாக சொல்லப்பட்டு அகற்றுவதற்கு ஆகஸ்ட் மாதம் வரை காலக்கெடு வழங்கப்படுகின்றது. ஆனால் திடீரென ஏற்பட்ட ஜனாதிபதி தேர்தல் தொடர்ந்து இந்த காணி விடுவிக்கப்படாமல் இருந்தது. இப்பொழுது இருபது ஏக்கர் மட்டுமே விடுவிக்கப்பட்டிருந்தாலும் மக்கள் இன்னும் செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. மைன்ஸ் இருக்கும் சொல்லி கா காரணங்களை காட்டிக்கொண்டு இப்பொழுதும் வேலிகள் அடைக்கப்பட்டே இருக்கின்றன. இந்த மக்களின் காணிகள் இந்த முகாம் முழுமையாக எடுக்கப்பட்டு வசாவிளான் கிழக்கு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். ஏன்னா மக்கள் நீண்ட காலம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் இடம்பெயர்ந்து நண்பர்கள் அயலவர் வீடுகளிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் தொழிலா துன்பங்களை வாடகை கூட கொடுத்து வாழ வேண்டிய நிலப்பதங்களுக்கு அதை விட பின்னுக்கு செல்கின்ற பாதைகள் கூட இந்த முகாமுக்குள்ளே இருப்பதால் இந்த மக்கள் மீளச் செல்ல முடியாமல் இருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது.
அதில் முன்னுக்கு தான் ஒட்டகப்புலம் பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு நேர முன்பாக வந்து இதில் அந்த ஒரு பாதை அதில் உள்ளே செல்வதற்கான அந்த வாயில் ஒன்று இதில் இருந்தது. அது வந்து பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு வர்ற வேளையில் வந்து இது திறந்து விடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து மக்கள் போக முடியாது. ஆனால் பாருங்கள், பூட்டு போட்டு அப்படியே பூட்டி வச்சிருக்கணும். எப்போ இது விடுவிக்கப்படும் என்றது வந்து யாருக்கும் தெரியாது. இதில் இராணுவ ஒரு காவலன் இருந்ததுக்கான அந்த அடையாளம் அது அகற்றப்பட்டிருக்கிறது. ம்
எங்களுக்கு நல்ல சந்தோஷம். நாங்கள் கோயிலில் போய் மண்டாடுறது, குடியிருப்பு பக்கத்தை விட சொல்லி இதுதான் நம்ம குடியிருந்த மக்கள் இருந்த இடம் எல்லாம் சேர்த்துட்டாங்க.
ஆ ஆ இனி அவன பிள்ளைகள் அடிக்கடிகள் தேடி வந்தால் தான்,
பிள்ளைகளெல்லாம் வெளிநாடு. இனி அவங்க அதுக்குள்ளே நான் நீ என்ற ஒரு தலைக்கணம் இருக்குத்தானே
தேடி வந்து இனி பார்த்தா தான் சரி.
வருவாங்க. அந்த பக்கம் முழுக்க ஃபுல்லாக பிடிச்சது நாங்கள் வரைக்க பேருந்து விட்டு அவங்களெல்லாம் இருங்க ஃபுல்லாக.
ம் ம்
நாங்கள் முந்தி மக்கோனாவில் வந்து எங்களை எல்லாம் தடவி பார்த்து தான் எங்கால் எடுக்கிறது மாதா கோயிலுக்கு வர.
ஆ ஆ ஆ மத கோயில் எப்போ விட்டது?
இப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. மாதா கோயிலும் மற்ற அடிக்காம விட்டது.
ஆ, அது கோயிலை மட்டும் விட்டது, அப்புறம் காணி எப்போ விட்டது?
ஓ, ராணுவ இராணுவம் கட்டி தந்தாங்க உனக்கு. இராணுவம் தான் செய்தாங்க. மாதா கோயில் ஒரு துளியும் அழிக்கல.
ஆ ஆ ஆ
மாதா செய்த புதுமை. நான் நான் யாழ்ப்பாணம் போனேன். நான் அண்டு பிடிச்சி தலைவாணி வச்சு படுக்கிறேன் இல்லை, சும்மா தான் படுக்கிறேன். நான் கேட்பாங்க, நான் ரெண்டு பேர் இந்த ஊரில் தலைவாணி வச்சு படுக்கிறேனோ அண்டு தான் அண்டு தான் வந்தேன்.
நிம்மதி. எந்த ஊர் இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வருமா?
ஆனால் சொந்த ஊர் மேலே தலைவாணி வச்சு படுக்கிறேன் இல்லை. அதனால் ஆண்டவருக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்தோம். இப்போ நாங்கள் தலைவாணி படுக்கிறேன் இல்லை. ரெண்டு எல்லாரும் சண்டை, இந்த காணி இந்த இல்லை இந்த இல்லை காணி சண்டை வந்து. ஆமாம், இராணுவம் வச்சிருந்தா சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒன்று சண்டை பிடிக்கிறோம். இப்போ நான் என்னம்மா செய்கிறேன்? நான் எத்தனை பேருக்கு சாமான் சொல்கிறேன்? அப்படியே கொஞ்ச காலம் இருக்கிற சந்தோஷமாக இருந்துட்டு சாவுங்களா. எத்தனை தலைமுறை அழிஞ்சு போச்சு தெரியுமா?
ம் ம்.
நாங்கள் இங்கே படிச்சு நாங்கள் எவ்வளோ சனம் செத்துட்டு
ஆகவே இது ஒரு கண் துடைப்பாக இல்லாமல் வலிகாமம் வடக்கில் உள்ள பலாலி கிழக்கு ரோட்டினுடைய கிழக்கு பகுதி முழுமையாக விடுவிக்கப்படும். கிட்டத்தட்ட அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் நிலப்பகுதி பலாலி ரோட்டின் கிழக்கு பகுதியில் இருக்கிறது. அதில் இருநூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு வருடங்களை தாண்டியும் இன்னும் இராணுவத்தினருடைய வேலிகள் அகற்றப்படாமல் இருக்கின்றது. அதனால் மக்கள் தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளோ இல்லை மீள்குடியேற்றங்களோ செய்ய முடியாது இருக்கு. இந்த வேலிகளை அகற்றுவதற்கு ஒரு வருடங்கள் கடந்தும் செல்ல முடியாத நிலைமையில் இந்த புதிய அரசு பதவியேற்று ஆறு மாதங்கள் கடந்த நிலைமையிலும் செய்ய முடியாத ஒரு நிலைமையை காண கையகலாத நிலைமையிலே இந்த அரசாங்கம் காணப்படுகிறது. ஆனாலும் இந்த அரசாங்கத்தினுடைய அறுவரடிகளாக இருக்கின்ற சிலர் ஏதோ இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய காணிகள் விடுவிக்க விட்டுட விடுவிக்கிறார்கள் என்ற செயற்பாடுகளை காட்டிக்கொண்டு எங்கேயோ இருந்து வந்து உடனடியாக அவர்கள் இப்பொழுது அவர்கள் புதிய தோழர்களாக வந்திருக்கிறார்கள். உண்மையில் இந்த மக்களுடைய மீளா முடியாத துயரத்தோடு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும்.
விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மக்களிடம் கொடுக்கப்பட வேண்டும், மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. கணவர் சொல்லணும், இவ்வளோ காலம் பேசாமல் இருந்தீங்க, ஆனால் இப்போ மட்டும் வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் குழப்புறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விதமாக கருத்துக்களை சொல்லலாம். அப்படி இல்லை, விடுவிக்கப்பட்டதுன்னு சொன்னால் அதை வேறு கொடுக்கப்படணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இல்லை. அது கொடுக்கப்பட்டு மக்கள் தங்களுடைய உடைமைகளை அனுபவிப்பதற்கு இவ்வளவு கா ஆண்டு காலம் ஏக்கத்தோடு காத்திருந்திடக்கூடிய மக்கள் அது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்றால் கிடைத்தே ஆக வேண்டும். ஆகவே விடுவிக்கப்பட்டது என்று சொல்லி வெளியிலே செய்திகள் வந்ததுக்கு பிறகும் இது இன்னுமே கொடுக்கப்படாமல் எல்லை வேலிகள் அகற்றப்படாமல் இருப்பது என்பது அவ்வளவு ஆரோக்கியமான விஷயமாக இருக்காது.
எங்களுக்கு தான் தெரியும் ஆக்கள். இப்போ அவைக்கே தெரியாது எங்களை பட்டம் போட்டு.
ம் ம் ம்
ஆனபடியால் நீங்கள் இப்போ என்ன இங்கே விட்டுட்டேன்னு சொன்னாலும் இருக்க எனக்கு பிரச்சனை இருக்குது, இல்லை பிரச்சனை. தமிழர்கள் வந்து காணியை வாங்கி போட்டு அரை வித்தானாம் தம்பி ஒரு காணிக்கு நாலு பக்கம் இருக்குது, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு.
ம்
ஒரு எல்லா காரணம் வாங்கி காணி வாங்கினியா சண்டை நாங்கள் கோர்ட்ஸுக்கு வழக்கு போட்டுருக்கோம்.
ம் சனமே பார்க்க வருது அவ்வளோ நிற்கிதா சனப்பா?
ஓ, அங்கால போனால் இருக்கும், அதால் போனேன் அதில் விடுறாக்கார் ரோட்டு கஷ்டப்பட்டது காய்ச்சி.
அப்படியா? ம் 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 சரி அம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, சந்திப்போம்.
ஓ, நான் போட்டு வரேன் ஐயா.
ம்
ஆனால் எங்களை கிராமம் பழைய சிங்கப்பூரா வரும்.
முந்தி இருந்த மாதிரி குட்டி ரோம்
ஓ, குட்டிடுறோம் சொல்லாட்டி அவங்களும் இப்போ அன்பலத்தையும் ஆச்சிரமத்தையும் கண்டுட்டு இதை மறந்துட்டாங்க. இப்போ இணைச்சா பிசா பாதி பக்கத்தை எடுக்கலாம், பாதி பக்கத்தை விடுங்க.
ம்
பாதி பக்கம் இருக்குல்ல எங்களை அம்மாட சாயிடா கொடுத்த காணி.
ம்
அவள் முந்தைய ஓலை கொட்டில் வச்சு கொண்டாலும் மண் அந்த வச்சுக்கிட்டேன் சுவாமி வந்து கேட்டு ஒன்றும் கொடுத்துட்டான் காணிகள்.
தேவாலயத்துக்கு கண்டு.
ஓ, அப்படியான எங்களை கொடை நாங்கள்.
குறிப்பாக பலாலி வீதியின் கிழக்கு பகுதி விடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஏனென்றால் விமான நிலைய விஸ்தரிப்புக்கோ இல்லை விமான நிலையத்துக்கான எந்த வித தடையும் இல்லை. ஆகவே இந்த காணிகளை விடுவித்து மக்களுடைய மீள்குடியேற்றம் தொடர வேண்டும். இல்லாவிடில் இப்பொழுது புதிய அரசாங்கம் இன்னொரு வகையில் எங்களுடைய மக்களுடைய காணிகளை கபலீகரம் செய்வதற்கு யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கியதாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் நிலங்களை கபலீகரம் செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு சட்டத்தின் ஏற்பாடின் அடிப்படையில் தங்களுடைய அறிவித்தலை மூன்று மாதத்துக்குள் மக்கள் தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த விடாவிட்டால் அவ்வாறான காணிகளை எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. இது எல்லோரும் வர்த்தமானியை பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை மக்கள் தங்களுடைய காணிகள். ஆகவே இந்த அரசாங்கம் இவ்வாறான கபலீகரம் செய்யாமல் அந்த அரசாங்கத்தோடு இருக்கின்ற இங்கிருந்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்குரிய காணிகளை கையப்படுத்தாமல் அதை விடுவிக்க வேண்டும். உடனடியாக மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை காலக்கெடு வழங்கப்பட்டிருக்கிற உடனடியாக அதை வர்த்தமானியை வாபஸ் பெறுவதற்கு அவ்வாறு வழங்கப்படாவிடில் மக்களுடன் இணைந்து எங்களுடைய சட்ட ரீதியான போராட்டமும் மக்களுடன் இணைந்து மக்கள் போராட்டமும் இந்த காணி விடுவிப்புக்கு எதிராக தொடரும் என சொல்லிக்கிறேன்.
பாதை நேரே இராணுவ முகாம் இருக்கிற அதனுடைய கொடிகள் அதில் முன்னுக்கு ஒரு சாப்பாடு கடை நடத்தினோம். அந்த கடை இப்போவுமே நடந்து கொண்டிருக்குது. பெரிதாக வளர்ந்துருக்கக்கூடிய காடு மண்டி போய் இந்த மக்களுடைய நிலங்கள்லாம் இருக்கு என்பதுதான் துயரம் தரக்கூடிய ஒரு விடயம். இதில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பாதைகள் அப்படியே இருக்குது. ஆனால் இப்போ இதுக்குள்ள வந்து கண்ணி வெடி இருக்குது அல்லது இதை அகற்றி போட்டு தான் மக்களுக்கு கொடுக்கணும்னா அப்போ இவ்வளவு காலமும் பாவிக்கைக்குள்ள இந்த கண்ணி வெடி எங்கே இருந்தது, இருந்திருக்குமா அல்லது முழுமையாக அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது? அப்போ அது எப்படி சாத்தியப்படும் என்ற கேள்விகள் நிறையவே இருக்கிறது. மக்கள் சாட்டுகள் சொல்லி இழுத்தடிக்கப்படுகிறார்களா அல்லது இந்த காணி விடுவிப்புகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், நீண்ட காலமாக காத்திருந்திருக்கக்கூடிய அந்த ஏக்கங்கள், ஏக்கங்களுக்குரிய பதில்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் மக்கள் மத்தியிலும் இருக்குது. மற்ற பக்கம் பார்த்தா நம்முடைய அகலம் நிறைய பேர் போய் விறகு வெட்டுறதோ இரும்பெடுக்கிறதோ இப்படியான திருட்டு நடவடிக்கையெல்லாம் ஈடுபடுவார்கள். அதையும் கட்டுப்படுத்தத்தான் வேணும். ஆனால் அதற்காக மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட்டும் அந்த மக்கள் வஞ்சிக்கப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம்.
மிகவும் வளமான இடம் இந்த ஒட்டகப்புலம். இதிலே மக்கள் தங்களுடைய குடியிருப்புகளோடு விவசாய நடவடிக்கைகளும் பயன்படுத்திய இடங்கள் இன்றைக்கு ஒரு காடு மந்தி புதர் மண்டியதாகவும் இராணுவத்தினர் பயன்பாடுகளிலே மூலைகளிலே ஒரு சிறு சிறு பொயிட்டை போட்டிருந்தால் மக்கள் தங்களுடைய ஒரு குடியிருப்பாக இருந்த இடங்கள் ஒரு வளமான பிரதேசம். நீங்கள் மற்ற பக்கங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும் விவசாய நிலங்கள், ஒரு செம்பாட்டு மண், வலிகாமம் வடக்கண்டாலே ஒரு செம்மண் நிறைந்த பூமி, அது இரத்தத்தால் தேய்ந்த பூமியாக இருக்கின்றது இப்பொழுது. ஆகவே இது மக்களுடைய குடியேற்ற நிலங்களும் விவசாய நிலங்களாக இருக்கின்ற நிலங்கள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும்.